ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. இந்த ஃபோட்டோவில் வரவர் யாருன்னு தெரியுதா? போண்டாமணி. நேத்துக்கு முந்தின நாள் அவர் ரெண்டு சிறுநீரகமும் செயலிழந்து இறந்துட்டாரு. இவர் போண்டாமணி என்ன சொல்றாருன்னா, எனக்கு கஷ்ட காலத்துலேயும் சரி நல்லா இருக்கும்போதும் சரி யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணலை. ரஜினி சார் ஒரு பக்கம் எனக்கு வந்து என்னெல்லாம் நம்பாதீங்க போண்டாமணி அப்படின்னு ரஜினி சார் சொல்கிறாரு. என் குருநாதன் வடிவேலு கூட எனக்கு ஹெல்ப் பண்ணலை. ரெண்டு சிறுநீரகமும் செயலிழந்துருச்சு வடிவேலு சார், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் போய் நான் நிற்கிறேன், அவரும் எனக்கு ஹெல்ப் பண்ணலை. அஜித் சார்கிட்ட நான் போய் நிற்கிறேன், எனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க சார், நான் உயிர் பொழைக்கணும், உயிர் பொழைச்சு நான் மறுபடியும் படம் நடிக்க வரணும் அப்படின்னு போய் அஜித் சார்கிட்ட கேட்குறேன், அஜித் சாரே எனக்கு உதவி பண்ணலை. இப்படின்னு நிறைய பேர் இவரை ஒதுக்குனதால இவர் ரெண்டு சிறுநீரகமும் செயலிழந்து நேற்றுக்கு மூணு நாள் உயிரை இழந்துட்டாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவரோட பூர்வீகம், இவர் பிறந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா இலங்கை. இவர் ஒரு இலங்கைக்காரர் அப்படிங்கிறதுனால மட்டுமே யாருமே இவருக்கு சப்போர்ட் பண்ண முன் வரல. சில பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேக் இருக்காருல்ல, விவேக் வந்து கொஞ்சம் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு, தனுஷ் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, விஜய் சேதுபதி ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி சில நல்ல மனசு உள்ளவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி போண்டாமணி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு, அதாவது இந்த முத்து படம் இருக்குல்ல, ரஜினி சாரோட முத்து படம், அந்த முத்து படம் நடிக்கும் பொழுது நான் சீக்கிரமாக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துடுவேன். அங்கே நான் ரொம்ப சின்சியராக இருப்பேன், அங்கே இருக்கிற மக்களை ரொம்பவும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவேன், ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பேன், நாங்கள் நாங்கள் இருக்கிற ஷூட்டிங் ஸ்பாட்டே கலகலன்னு வச்சுக்குவேன். இதனால ரஜினி சாருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். போண்டாமணி நீங்கள் ரொம்ப சூப்பராக பெரிய ஆளாக வருவீங்க அப்படின்னு ரஜினி சார் என்னை பார்த்து நிறைய டைம் சொல்லியிருக்காரு அப்படின்னு போண்டாமணி சொல்கிறாரு. உடனே போண்டாமணி என்ன சொல்றாருன்னா, அடி சான்ஸு, இதுதான் சரியான டைம், இப்போவே ரஜினி சார்ட்ட வாய்ப்பை கேட்டுற வேண்டியதான் அப்படின்னு வாய்ப்பு கேட்குறாரு. சார் எனக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு படம் இருந்தால் சொல்லுங்கள் சார், நானும் நடிச்சு உங்களை மாதிரி பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு போண்டாமணி ரஜினி சார்கிட்ட கேட்குறாரு. ரஜினி சார் என்ன சொல்றாருன்னா, போண்டாமணி என்னை மட்டும் நம்பிராதீங்க, நீங்கள் யாரை நம்புறீங்கன்னா டைரக்டரை நம்புங்க, அவங்களோட கான்டாக்டில் இருங்க, உங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும், அதை வச்சு நீங்கள் பெரிய ஆளாக வாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்படி நிறைய பேர் வந்து நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க அப்படின்னு அஜித் சார்லேருந்து ரஜினி சார் வரைக்கும் சொல்கிறாங்களே தவிர்த்து யாருமே பட வாய்ப்பே கொடுக்கல. இவரோட சொந்த முயற்சினால தான் போண்டாமணி இந்த அளவுக்கு பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. இவரோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேத்தீஸ்வரன். இவர் ஒரு ஸ்ரீலங்கன்காரரு. தான் பேரை வந்து நான் கேட்ட நாலு பேர் சிரிக்கணும் அப்படிங்கிறதுனால போண்டாமணின்னு வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த போண்டாமணிக்கு பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்குது. பஞ்சம் பொழைக்கிறதுக்காக அவர் பிறந்த இலங்கை இருக்குல்ல, இலங்கையிலிருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ராமேஸ்வரம் இருக்குல்ல, அங்கே பஞ்சம் பொழைக்க வராரு. சினிமா மேலே ஏகப்பட்ட அக்கறை வந்துடுது. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை. ஒரு போண்டாவையும் டீயையும் சாப்பிட்டு தான் தான் வயிற்று பசியை போக்குறாரு. இவரோட ஆரம்பத்தில் இவரோட குருநாதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவுண்டமணி சார் இருக்கார்ல, கவுண்டமணி. இதில் இருக்கிற போண்டாவையும் அதில் இருக்கிற மணியும் சேர்த்து போண்டாமணின்னு வச்சுட்டாரு.
இப்படி இருக்கும் பொழுது போண்டாமணி ஒரு பேட்டியில என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என் குருநாதன் வடிவேலும் சிங்கமுத்து சாரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து படம் பண்ணணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு ஒரு டைம் சொல்றாரு. இதை நியூஸ் பேப்பர்ல ஹெட்லைனா போட்டாங்க. வடிவேல் சார் என்ன பண்றாருன்னா, அதை படிச்சுட்டு நைட்டு ஒரு மணிக்கு போண்டாமணிக்கு கால் பண்ணி இந்த உலகத்தில் இல்லாத எல்லா கெட்ட வார்த்தைகளையும் பேசுறாரு. உடனே போண்டாமணி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஐயோ நம்ம குருநாதன் நம்மளை தப்பா நினைச்சிட்டாரு, இவரை தப்பா நினைச்சிட்டாருன்னா நம்மளுக்கு பட வாய்ப்புகள்லாம் கம்மியாயிரும், நாம சாப்பாடு கூட கஷ்டப்பட வேண்டியதான் அப்படின்னு அடுத்த நாள் காலையில ஆறு மணிக்கு வடிவேல் சார் வீட்டுக்கு முன்னாடி போய் நிக்கிறாரு போண்டாமணி. முன்னாடி போய் நின்று செக்யூரிட்டி பெ பெல்லை தட்டுறாரு. பெல்லை தட்டின உடனே செக்யூரிட்டி கேட்டை ஓப்பன் பண்ணலை, வெளியே வெயிட் பண்ணுறாரு. ஆறுலேருந்து ஏழு மணி வெயிட் பண்ணுறாரு, ஏழுலேருந்து எட்டு மணி வரை வெயிட் பண்ணுறாரு, எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை வெயிட் பண்ணுறாரு. கடைசியாக பத்து மணிக்கு தான் அவர் வீட்டுக்குள்ளேயே விட்றாங்க வடிவேல் சார் வீட்டுக்குள்ளே. வடிவேலு சார் வந்து இப்போ வந்து வடிவேலு சார் அங்கே நிற்கிறாருன்னா போண்டாமணி வந்து ஓடி போய் ஐயா தலைவரே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு காலில் விழுறாரு. வடிவேலு சார் வந்து ஓங்கி நெஞ்சில் குபீர்னு உதச்சிட்றாரு போண்டாமணியை. போண்டாமணி வலி தாங்க முடியாமல் அங்கேயே கத்துறாரு. நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு வடிவேல் சார்னால. இப்படி இருக்க போண்டாமணி ரெண்டு சிறுநீரகமும் செயலிழந்து சென்னை குரோம்பேட்டில் ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகும் பொழுதே வீட்டில் மயங்கி விழுந்துடுறாரு. அவங்களோட ஃபேமிலி அவரை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிற வழியிலேயே போண்டாமணி இறந்துடுறாரு. இப்படி பரிதாபமாக உயிரிழந்துடுறாரு. நிறைய பேர் இவருக்கு சப்போர்ட் பண்ணாததுனால காரணத்தால இவர் உயிரிழந்துட்டார். காரணம் இவர் ஒரு இலங்கைக்காரர் அப்படிங்கிறதுனால.